ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிஎம்கே பார்த்தீங்கன்னா இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கான எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வந்து வெளியிட்டிருக்காங்க. தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. முக்கியமான அம்சங்கள்லாம் வந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி என்னென்ன அம்சங்கள் வெளியிட்டிருக்காங்க, இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா, எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். இவங்க வந்து இப்போ வரப்போகிற லோக்சபா எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாங்கன்னா பெட்ரோல் விலை வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும், டீசல் விலை வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும், சிலிண்டர் ப்ரைஸ் வந்து ஐநூறு ரூபாய்க்கும் கொடுக்கப்படும்ட்டு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கேட்கலாம், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடைபெற்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெட்ரோல் விலை வந்து பத்து ரூபாய் குறைக்கப்படும் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. இது வரைக்கும் குறைச்ச பாடு இல்லை. எப்படி வந்து இந்த எலெக்ஷன் ஜெயிச்சா பெட்ரோல் விலை வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும், டீசல் விலை வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும், சிலிண்டர் பிரைஸ் வந்து ஐநூறு ரூபாய்க்கும் கொடுக்க முடியும்ட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதெல்லாம் பண்ண முடியும்னா இப்போ ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக மக்களுடைய செல்வாக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிட்டீங்க. ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வெளியிட்டிருக்காங்கன்னா, நாடு முழுவதும் ஸ்டூடெண்ட்ஸோடைய கடன்கள்லாம் ரத்து செய்யப்படும் சொல்கிறாங்க. சிஎம்க்கான எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ அப்படி தான் சொன்னாங்க. எஜுகேஷன் லோன்லாம் வந்து கேன்சல் பண்ணிடுவோன்ட்டு. ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்கான ஸ்டெப் எதுவும் எடுக்கல. அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நாடு முழுவதும் இருக்க டோல் கேட்டுக்கெல்லாம் அகற்றப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு நீக்கப்படும். திருக்குறளை வந்து தேசிய நூலாக அறிவிக்கப்படும். எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் தமிழ் வந்து பயன்படுத்தப்படும். இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். காலை உணவு திட்டம் இந்தியா முழுக்குமே விரிவுபடுத்தப்படும். விவசாயிகளுக்கு குறைஞ்சபட்ச ஆதரவு விலை உறுதி செய்யப்படும். குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். மகளிர் சுய உதவி குழுவுக்கு ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் வட்டியில்லா கடன் வழங்கப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது. மாணவர்களுக்கு வட்டியில்லா கல்வி கடனா நாலு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். நூறு நாள் வேலை திட்டம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நாளாக மாற்றப்படும். தமிழ்நாட்டில் புதுசாக ஐஐடியும் ஐஐஎம்மும் அமைக்கப்படும். மாநிலங்கள்லாம் சுயேட்சை பெறும் வகையில் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்யப்படும் சொல்றாரு. ஸோ இது மாதிரி நிறைய முக்கியமான அம்சங்கள்லாம் வந்து பண்ணுவோன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இந்த லோக்சபா எலெக்ஷனை ஜெயிச்சா. அப்படியே இவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஏற்கனவே நாடாளுமன்ற எலெக்ஷனில் வாக்குறுதி கொடுத்த நிறைய தேர்தல் வாக்குறுதி வந்து நிறைவேற்றாமலே இருக்குது. அது முக்கியமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான பென்ஷன் ஸ்கீம் ஆகட்டும், அப்புறம் கல்வி கடன், அப்புறம் பெட்ரோல் விலை, டீசல் விலை, ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டு போகலாம். அதுவும் நிறைவேற்றாமலே இருக்காங்க. இவர் எப்படி லோக்சபா எலெக்ஷன் ஜெயிச்சானா இதெல்லாம் பண்ண முடியும்னு வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவு குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.